இப்போது நாம் பார்க்க போகும் இந்த வீடியோவில் ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையான போர் பற்றிய தகவலை துல்லியமாக பார்க்க போகிறோம். அதை அறிய ஈரான் மற்றும் இஸ்ரேலின் எதிர்காலத்தையும் மத்திய கிழக்கின் நிலவரத்தையும் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இதன் வரலாற்று சம்பவங்களை நம் பார்வைத்தாலே பாதி உண்மை உங்களுக்கு புரிந்துவிடும். ஈரானின் அணு ஆயுத திட்டம் என்பது கடந்த பல ஆண்டுகளாக இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல, மத்திய கிழக்கின் அனைத்து நாடுகளுக்கும் பெரிய அச்சுறுத்தலாக உள்ளது. இதை அடிப்படையாக கொண்டு இஸ்ரேல் ஈரானின் மீது ஏவுகணை மற்றும் வான்வழி தாக்குதல்களை திடீரென நடத்த ஆரம்பித்தது. இந்த தாக்குதல்களில் அமெரிக்காவின் மறைமுக ஒப்புதலும் இருப்பதால் மத்திய கிழக்கு மீண்டும் தீவிர மோதலுக்கு செல்லும் நிலை உருவாகியுள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையிலான இது நேரடி போர் என அறிவிக்கப்படவில்லை என்றாலும் இரு நாடுகளும் ஒரு நிழல் போர் சூழ்நிலையில் தீவிரமான நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றன. இப்போது மூன்றாம் உலகப் போரே மூளும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. சர்வதேச தகவலின்படி 1979ஆம் ஆண்டுக்கு நாம் செல்ல வேண்டும். இஸ்லாமிய புரட்சி வரை இரு நாடுகளும் நெருக்கமான உறவை வைத்திருந்தன. ஈரானின் ஷா ஆட்சி காலத்தில் இராணுவம், உளவுத்துறை, வேளாண்மை உள்ளிட்ட பல துறைகளில் இஸ்ரேலுடன் கூட்டாண்மை இருந்தது. ஆனால் புரட்சிக்கு பிறகு ஈரான் இஸ்ரேலை ஒரு சட்டவிரோத நாடாக அறிவித்தது. தூதரக உறவுகள் துண்டிக்கப்பட்டு ஹிஸ்புல்லா போன்ற இஸ்ரேல் எதிர்ப்பு இயக்கங்களுக்கு ஆதரவு அளிக்கப்பட்டது. அதேபோல் 1990களில் ஈரான் hamas மற்றும் ஹிஸ்புல்லாவை வலுப்படுத்த தொடங்கியது. உலக நாடுகளின் மேல் தாக்குதல்களிலும் ஈரானின் பங்கு இருந்ததாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியது. இதன் அடிப்படையில் ஈரானின் அணுசக்தி திட்டம் மேலும் கவனத்தை ஈர்த்தது. 2010இல் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா இணைந்து தயாரித்த ஸ்டுனஸ்ட் வைரஸ் மூலமாக ஈரானிய அணு திட்டத்தை சேதப்படுத்தினர். இஸ்ரேலிய வங்கிகள் மற்றும் உள்கட்டமைப்புகள் மீது சைபர் தாக்குதல்கள் மூலம் ஈரான் பதிலடி கொடுத்தது. 2010 மற்றும் 2012க்கு இடையில் குறைந்தது 4 ஈரானிய அணு விஞ்ஞானிகள் படுகொலை செய்யப்பட்டனர். இது இஸ்ரேலிய மோசாட்டின் வேலை என்று பரவலாக நம்பப்படுகிறது. 2018இல் அமெரிக்கா JCPOA என்னும் ஈரான் அணுசக்தி ஒப்பந்தத்திலிருந்து விலகியது. இதனையடுத்து ஈரானின் செறிவூட்டல் மீண்டும் தீவிரமடைந்தது. ஏப்ரல் 2024இல் இரு நாடுகளும் முதல் முறையாக நேரடி தாக்குதல்களில் ஈடுபட்டன. டமாஸ்கஸில் உள்ள ஈரானிய தூதரகத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலாக ஈரான் ஏவுகணை மற்றும் ட்ரோன் மூலம் இஸ்ரேலை தாக்கியது. பெரும்பாலான தாக்குதல்களை இஸ்ரேல் தடுப்பதில் வெற்றி பெற்றாலும் இரு தரப்பும் பின்னர் மோதலை தவிர்க்க முயற்சி செய்தன. ஆனால் 2025 ஜூன் 13ஆம் தேதி டொனால்ட் ட்ரம்பின் ஆதரவுடன் இஸ்ரேல் ஈரானின் அணுசக்தி அடிப்படைகளை குறிவைத்து பல்வேறு இடங்களில் தாக்குதல் நடத்தியது. பதிலடியாக ஈரான் இஸ்ரேலின் டெல் அவிவ் உட்பட பல நகரங்களில் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டது. இவ்வாறு இரு நாடுகளுக்கும் இடையிலான பிணைப்பு முற்றிலும் முறிந்த நிலையில் அணுசக்தி மோதல் பிராந்திய மற்றும் உலக அமைதிக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக திகழ்கிறது.
இந்த நிலைமை தொடர்ந்தால் எண்ணெய் வழித்தடங்கள், அணுசக்தி நிலையங்கள் பாதிக்கப்படலாம். இது உலகளாவிய நிலைத்தன்மைக்கும் பெரும் பேரழிவாக மாறலாம். மேலும் இது மூன்றாம் உலகப் போரை தூண்டக்கூடிய தன்மையுடன் இருக்கக்கூடியதாகவே அரசியல் வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர்.